நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய பணிவான அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். அக்டோபர் 5 வெள்ளிக்கிழமைக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். ரிஷபம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் மற்றும் ராசி பலன் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் காபி பழக்கத்தை விட்டொழியுங்கள். குறிப்பாக இதய நோயாளிகள் இன்று வீட்டில் சின்ன சின்ன பொருட்களால் உங்கள் பணம் செலவாக கூடும். இதனால் நீங்கள் மனதளவில் பாதிக்கப்படுவீர்கள். குடும்பத்தினர் சின்ன பிரச்சனையை பெரிதாக்குவார்கள். புதிய காதல் தொடர்பு ஏற்படுத்தும் வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. ஆனால் அந்தரங்கமான ரகசியமான தகவல்களை வெளிப்படுத்தாதீர்கள். இன்று இந்த துறையில் உங்கள் பழைய வேலைகள் எதையும் பாராட்டப்படலாம். உங்கள் வேலையை பார்க்கும் பொழுது உங்கள் முன்னேற்றமும் இன்று சாத்தியமாகும். வணிகர்கள் இன்று தொழில் தொடர அனுபவம் உள்ளவர்களிடம் ஆலோசனை பெறுவது நல்லது. வீட்டை விட்டு வெளியே செல்வதன் மூலம் இன்று நீங்கள் சிறந்த வெளியில் நடக்க விரும்புவீர்கள். இன்று உங்கள்